என்ன என்ன நடக்கும்?
தீட்டுக்காரி பாப்பாலடா மகனே மாயாண்டி,
மகனே மாயாண்டி,
வீட்டுக்காரி பாப்பாலடா மகனே மாயாண்டி,
ஏ மகனே மாயாண்டி,
ஏ சுடல மாயாண்டி, ஒன்றேகத்துக்கு ஆகாதப்பா மகனே மாயாண்டி,
சுடல மாயாண்டி, வீட்டுக்காரி பாப்பாலடா மகனே மாயாண்டி,
ஏ சுடல மாயாண்டி.
உன் தேகத்துக்கு ஆகாதடா ஐயா மாயாண்டி.
அந்த கண்ணு சக்காலத்தே மகனே மாயாண்டி,
மகனே மாயாண்டி,
ஏ மகனே மாயாண்டி, உன்னை அத்தாமன்னு கூப்பிடுவா மகனே மாயாண்டி,
மகனே மாயாண்டி, ஆண்ட கண்ணே சக்கரத்தை மகனே மாயாண்டி,
ஏ சுடல மாயாண்டி.
அத்தா முன்னு கூப்பிடுவா மகனே மாயாண்டி.
வாசு கண்ணு சக்காலத்தே மகனே மாயாண்டி, ஏ சுடல மாயாண்டி, உன்னை கொழுந்தன் என்று கூப்பிடுவா மகனே மாயாண்டி,
மகன மாயாண்டி, சுடல மாயாண்டி, வாசு கண்ணே சக்கரத்தை மகனே மாயாண்டி,
மகனே மாயாண்டி.
கொழுந்தமனே கூப்பிடுவா சுடல மாயாண்டி.
வடநாடு போனவர்கள் வருவார் மாயாண்டி, ஏ வருவார் மாயாண்டி.
மகனே மாயாண்டி, வருவா மாயாண்டி,
தென்னாடு போனவர்கள் திரும்பவில்லை மாயாண்டி,
நாடு போனவர் வருவார் மாயாண்டி,
மகனே மகனே மாயாண்டி.
தென்னாடு போனவர்கள் திரும்பவில்லை.
எந்த நாடு போயிட்டாலும் நீ அந்த நாடு போக வேண்டாம், நீ மாதா சொல்ல தட்டாதேடா, நீ தடுத்து வார்த்தை பேசாதேடா, இந்த அம்மா சொல்லை தட்டாதேடா, நீ அடுத்து வார்த்தை பேசாதேடா. என்னம்மா மலையாளம் பெரிய மலையாளம்,
என்ன ஆழத்துல ஆழம் பெரிய ஆழன்னுகிட்டு இருக்க?
வாசுக்குன்னு சக்காலத்தியா என்னை கொழுந்தன்னு கூப்பிடுவாளாம்.
ஆமா, வடநாடு போனவங்க வருவார் உண்டு போவாருண்டா, தென்னாடு போனவர் திரும்பி வர மாட்டாரா?
அது யாரம்மா அந்த கண்ணு சக்காலத்தி நீ அத்தான்னு கூப்பிடுவா?
ஆ, எவ கூப்பிடுவா பாத்துருமே.
அந்த மலையாளம் நீ பயப்படாத.
ஆமா, அந்த சக்கரத்தை அங்க பாரு, அவ தூங்கி தூங்கி விழுதா.
இவ உனக்கு சக்காலத்தியா?
ஆமா ஆமா,
ஏ மகனே மாயாண்டி, கவலைப்படாதீங்க அம்மா, நான் போய் கருவறுத்துட்டு வரேன், நான் என் மீட்டு கொண்டு வரேன்.
ஏன் மகனை சொல்லல என்ன களவாடி சென்றவன நான் கருவறுத்து வாரேன் அம்மா.
வாழ்த்தி வரங்குடம்மா, வல்லையத்தை கையில் கொடு.
கையில் கொடு.
வாங்கிக் கொண்டு இப்படி போனோமானால் பெருமனை கருவறைக்க முடியாது, கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா, முடியாது.
அதை யார் எடுத்தோம் என்று சொல்லி பார்ப்போமேயானால் ஒரு பாம்பாட்டியாக வடிவம் கொண்டு ஈசன் மகன் மாயாண்டி சுடலை அழகு பாம்பு விளையாட்டை காமிக்கிறாராம்.
ஆமா ஆமையா, ஆமா, சரி.
பாம்பு விளையாட்டை காமிக்கும் போது மாவுசக்கி தன்னுடைய தோழி பெண்களை அழைக்கிறாள்.
அழைக்கிறார்.
தோழி பெண்கள் பார்க்காங்க.
என்ன என்ன என்ன?
மாவுசக்கி, எம்மா நம்ம வீட்டுக்கு பக்கத்துல அந்த பொட்டல் மைதானத்துல யாரோ ஒரு தாத்தா நல்ல பாம்பாட்டு தானாண்டி.
சரி, மைதானத்துல தாத்தா என்ன ஆட்ட ஆட்டுதாரு.
ஏட்டி ஏன் மாவுசக்கி அந்த தாத்தா ஆட்டத்தை பாத்தியா?
ஆ என்ன? ஆமா,
அவர் பாம்பாட்டத்தை பாக்கிறதுக்கு
தாத்தா மேல போனா பாம்பு கீழே வருது, பாம்பு மேல போனா தாத்தா கீழே வராரு.
பாம்பு நெளிஞ்சுக்கிட்டு தானே வரும்.
தாத்தா அந்த ஆட்ட ஆட்டுதாரு பேத்தி.
ஏன் மாவுசக்கி வாடி நம்ம போய் பாப்போம்.
என்னக்கா? ஆமா, என்ன?
ஏட்டி எங்க அப்பா வந்தா ஏசுவாருட்டி.
யாசுவாண்டி ஏழு அரை கட்டி கீழ அறையில நீ வச்சிருக்கான்.
ஏட்டி ஏ செங்கமலம், நான் வரலட்டி.
என்ன சொன்ன கேளுட்டி.
ஏன் மாவுசக்கி வரல?
எதுக்கு எதுக்கு வரல?
மாங்காயத்து நேர்க்கேன் மாமரத்தை பார்த்ததில்ல,
மாங்காயத்து நேருக்க மாமரத்தை பார்த்ததில்ல.
தேங்காயத்து நேருக்கேன் தென்னை மரம் பார்த்ததில்ல.
ஓய் ஓய், நான் தேங்காயத்து நேருக்க தென்னை மரம் பார்த்ததில்லை.
ஏட்டி செங்கமலம், மாங்காய் தின்றுக்கிண்டி, நான்
ஏ செங்கமலம், நம்ம மாமரத்தை பார்த்ததில்ல, நான் தென்னை மரம் பார்த்ததில்ல,
தேங்காய் தின்றுக்கிண்டி. அதாவது அவ வெளியவே போகாம வீட்டுக்குள்ளே இருந்திருக்காளாம்.
நான் பிச்சிய பூ சூடி இருக்கேன், நான் பிச்சி கொடி பார்த்ததில்ல.
ஆஹ் அப்படியா?
ஆமா, என்ன என்ன செய்யணும்?
ஏட்டி ஒண்ணும் செய்வோண்டி, உன் வீட்டு மாடியில் நின்னு பாப்போமா.
ஆ
இந்த அம்மா மேல போய் நின்னு பாம்பு விளையாட்ட பாக்குறா.
சரி,
அங்க பகவதி அம்மாள் மூக்குத்தியானது மாவுசைக்கு மூக்கில பளிச்சு பளிச்சுன்னு வெட்டுது.
வெட்டுது.
மகன் மாயாண்டி சுடலையாகப்பட்டவர் பாம்பு விளையாட்டை பார்க்கும்போது இந்த மாவுசக்கி போட்டிருக்கிற மூக்குத்தியானது மின்னதை பண்டார்.
சரி, ஆமா,
அம்மை பகவதியின் மின்னு மூக்குத்தி தவிர எந்த மூக்குத்தி இப்படி மினுங்காத.
வீடியோ மேன தூங்கி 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 விழுகாரு.
இன்னைக்கும் பாருங்க, கன்னியாகுமரி பகவதி அம்மனை பார்த்தோம்னா அவன் மூக்குத்தியாலேயே கப்பல் அந்த காலத்துல வருமா, கலங்கர விளக்கமா இருந்து அப்பேற்பட்ட பளிச்சு பளிச்சுன்னு மின்னும் மூக்குத்தி பகவதி அம்மா மூக்குத்தி.
ஆ வரும் வரும். ஆமா ஆமையா,
இந்த மூக்குத்தி நம்ம அம்மா மூக்குத்திய பகவதி அம்மா மூக்குத்தி இந்த மாவுசக்கிலா போட்டிருக்கா. ஓ, இவதான் இந்த களவாணி பையன் மகளா?
போட்டிருக்கா. ஓ, பொலையம் பெத்த மவா இவாதானோ?
இவதானா?
ஆமா, போய் பார்க்கணுமே.
போய் பார்க்கணுமே.
ஆ
மறுபடியும் பண்டாரமாகவே விடங்கொண்டு அந்த வீட்டுல என்ன கேட்காரு வருங்க.
ஆமையா, என்ன என்ன வாராரு?
அன்னம் போடமா மாவுசகி அமது போடமா,
அன்னம் போடமா மாவுசக்கி அமுது போடமா,
மாவுசகி ஏ பசிக்கு உடல் கொதிக்கு குமரி கொதிக்கு எனக்கு அன்னம் போடமா மாவுசகி அமுது போடமா,
ஏ அன்னம் போடமா மாவுசக்கி அமுது போடமா,
எனக்கு அரணம் போடமா மாவுசகி எண்ணம் போடமா.
ஏ அன்னம் போடமா மாவுசக்கி அன்னம் போடமா, அன்னம் போடமா மாவுசக்கி அன்னம் போடமா. ஆ
பிச்சமுண்டோ பிச்சை.
ஏ பிச்சை உண்டா பிச்சை?
யாரு நம்ம வீட்டுக்கு பிச்சை எடுக்க வந்திருக்குது?
யாரு நம்ம வீட்டுக்கு ஒருத்தனும் வரமாட்டானே.
ஆண்டி பண்டாரமா இருப்பானோ?
ஆ இருக்கும் இருக்கும்.
எந்த பண்டாரன்னு பாப்போமே.
ஆமா,
வெளியே வந்து பார்த்தால் மகன் மாயாண்டி சுடலையாகப்பட்டவர் கிழட்டு பண்டாரமாக இருக்கிறாராம்.
இருக்கிறார்.
ஏ தாத்தா, என்ன தாத்தா வேணும் உங்களுக்கு?
ஏ தாத்தா, என்ன வேணும்?
பேத்தி, எனக்கு பிச்சை உண்டா பிச்சைன்னு கேட்டு வந்திருக்கேன்.
ஆமா,
உன் வீட்டுல ஏதாவது இருந்தா அன்னத்தை கொஞ்சம் அள்ளி போடம்மா.
அன்னத்தள்ளி போனேன்.
எங்க வீட்டுல ஒன்னே இல்ல தாத்தா.
தேனும் தினமாவும் தான் இருக்கு.
ஏம்மா உங்க அப்பனுக்கு கறந்துச்சிருக்கா பேரு காராம்பசு பாலு, அதை கொண்டா எனக்கு.
என்ன? ஓ, காரா பசு பாலு. ஆமா,
அழகாகவே காராம்பசு பாலை கேட்டு விளையாடும் போது பிச்சையாக கேட்ட மகன் மாயாண்டி சுடலை மாவசைக்கு பின்வாசல் போனால் முன்வாசல் வருவாரா?
சரி. சுடல. ஆமா, முன்வாசல் வந்தா பின்வாசல் வருவாரு.
ஏ பண்டாரம், ஏ கிழட்டு பண்டாரம், ஏ அம்மா கிழட்டு முடிவானா?
ஏ ஆண்டி பண்டாரம், ஏ கிழட்டு முடிவா. என்ன அவ சொல்லுதா, மாவு சக்கி சொல்லுதா.
என்ன ஆண்டி பண்டாரம் கிழட்டு பண்டாரம் சொன்னதுனாலே எங்க அம்மா மூக்கத்தின் திருடுனதும் காணாதுன்னு
ஏ என்ன? ஏ சவுளுக்காரி தூக்கி தூக்கி விடுதா.
என்னைய என்னைய பார்த்தா ஆண்டி பண்டாரனா சொல்லுத, இரு உம்மரை வச்சுக்கிடுதேன்.
ஆ சொல்லுதே. நான் உன்னை வச்சுக்கிட்டுதேன் அங்க திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட்ல போய் வச்சுக்கிடுதேன்.
அந்த மாவுசைக்கு பெண்குடியாகப்பட்டவள் அந்த மாயாண்டி சுடலையை பார்த்து ஆண்டி பண்டாரம் கிழட்டு பண்டாரம் சொன்னதனாலே ஈசன் மகன் சுடலையை என்ன சொன்ன பார்த்தீங்களா?
என்ன என்ன சொல்லுதா? என்ன என்ன சொல்லுதா? ஆமா, என்ன சொல்லுதா?
இனி எட்டு நாளை கொள்ளை நாளை கொள்ளை உன்னை திட்டம் போட்டு அம்மா கர்ப்பளிப்பே
நாளைக்குள்ள நாளைக்குள்ள என்னை எட்டு நாளைக்குள்ள
அம்மா நாளை கொள்ளை
போட்டு கற்பழிப்பே.
கெட்ட வேலை நாளதில
நாளதில
வடிவம் கொண்டு இரவு கோலின் வழியாக
சித்தரும் அடிவம் இரவு போல் வழியாக
பள்ளி போல ரூபம் கொண்டு மாவுசக்கிய கற்பழித்து ஒரு மாதம் இரு மாதம் மொத்தம் மூன்று மாதமாச்சு.
பள்ளி போல ரூபம் கொண்டு மாவு சக்கிய கற்பழிக்கா. ஒரு மாதமா இரு மாதமா ஒன்பது மாதமாச்சு.
ஒன்பதாவது மாதத்தில நரமாத்த சூரியவள்
ஒன்பதாமா சொல்லியாவா? ஏ என்னாச்சு?
அப்பன் பெருமலைய வந்திருக்கான்.
ஆமா ஆமா, ஜாலிய முடிஞ்சுட்டா.
சோழி முடிஞ்சா சிவராத்திரிக்கு அவ வந்தது கிடையாதுல்ல,
ஆமா, விடிய விடியவும் படிக்கணும், விடிஞ்சும் படிக்கணும்.
அதான் சிவராத்திரி.
ஆமா, என்ன?
எப்பா எந்த ஒரு தேவதையோ வந்தாப்பா,
ஆமா, என்னைய கருப்பழிச்சிட்டாலப்பா.
நான் ஆண்டி பண்டாரன்னு சொன்னேன்ப்பா.
உனக்கு மையதுக்கு சிமிழதுக்கு நீ மண்ணை வெட்டி புதைச்சா என்ன?
ஏன் உன் பரிக்கு பொத பொத
தலைமகளோ கற்கொழிய நீ வாழலாமா? கொலையன்னு பேர சொல்லி நீ வாழலாமா?
உனக்கு மையம் வாங்குறேன் எதுக்கப்பா?
எதுக்கப்பா?
உன் மகளை கற்பழிச்சுட்டு போயிட்டானே, நான் ஒன்பது மாத தலப்பிள்ள சூழியாலாம் இருக்கா, இங்க இப்படி இருக்க.
ஆமா, இருக்கா இருக்க.
அந்த வலிய மாட்டு மக்களை உடைய ஈவரட்ட வருகிறார்களாம்.
ஆமா, ஈச்சமலா பட்டணத்தில்.
அப்படி ஈவரட்ட வரக்கூடிய போது மாயாண்டி சுடல்தாங்க ஈசலாக வடிவம் கொண்டு கட்டகாசம் பண்றாரு.
சரி. ஆமா, பைத்தையெல்லாம் அழிக்காரு.
யார் என்று பார்க்கக்கூடிய போது பெரும்புல எனக்கு மாயாண்டி என்று தெரிந்தது.
தெரிந்தது.
ஏ பெருமலையா, எனக்கு அழகாகவே ஊட்டுப்பட்டு கொடை கொடுக்க வேண்டும் அப்பா, நரபலி கொடுக்கணும்.
ஆமா, ஏய் நாய்
நாயா ஒத்தைக்கு ஒரு மகளா இருக்கணும்.
நான் இருக்கிற இடத்துல ஒரு வெள்ளை பொங்கல் இல்லாம ஒரு சேவல் இல்லாம நீ என்ன ஈ விளக்கிருவியா?
ஆ சரி, விளக்க முடியாதா?
சிறுசொலோ பிடுங்கி செவிட்டோடு அடித்த மாயாண்டி.
அப்படிப்பட்ட மாயாண்டி இல்ல.
ஆமா.
எப்பா நரபலி கொடுப்பா எனக்கு.
ஏய், எனக்கு இந்த இடத்துல நரப்பலி வேணும்.
அது ஒத்தைக்கு ஒரு மகளா இருக்கணும், தலப்பிள்ள சூழியா இருக்கணும், ஒன்பது மாத்த கர்ப்பிணியா இருக்கணும்.
தாயார் தலைமகா தலைப்புள்ள சூழியா இருக்கணும் இருக்கணும்.
அந்த மறுமுளையனாகப்பட்ட தன் மகளை மை போட்டு மாந்திரிகம் போட்டு மாயா மாத்தி அங்க இடத்துல வந்து ஊட்டுப்பள்ளி கொலை கொடுக்கறத பார்க்க ஏமாத்தி கூட்டு வரான் பாருங்க.
ஆமா ஆமா.
மைய மாந்திரத்தின் மதிமயங்கி வந்த மாவுசைக்கு கத்தால நாரெடுத்து கைகளெல்லாம் கட்டுவானா.
மவுசைக்கு கெட்டி முடிய போதி தலையில கெட்டுதான் மைய அழிஞ்சுது.
பாலை அருவாளை கையில் எடுத்தான்.
கையில எடுத்தான்.
எப்பா எந்த கப்பா பெரும்புலையா என்ன மோசம் நடந்ததடா, எந்த கப்பா பெரும்புலையா என்ன மோசம் செய்ய போறாய், எந்த ஒரு தேவதைக்கும் என்னை பலி கொடுக்க போறாய், எந்த ஒரு தேவதைக்கும் என்னை பலி கொடுக்க போறாய்.
ஆ
எப்பா இது எந்த ஒரு தேவதை?
என்ன இது அழகுநாச்சியாரத்து தேவதை.
இந்த தேவதைக்காப்பா என்னையே பலி கொடுக்க போறா?
ஆமா.
எப்பா பாலை அருவாளை பார்க்கும் போது பதறுதடா அங்கமெல்லாம்,
என்ன பதறுதடா மியானி எல்லாம்,
ஈட்டியை பார்க்கும் போது ஈரக்கொலை நடுங்குதடா,
என் ஈரக்கொலை பதறுதடா.
கேமரா எடுத்து வீடியோ எடுக்கிறவனுக்கு கையை நடுங்குதடா.
ஆமா. வேலை வேலை வாவுரு என்ன பதறுதான்.
எப்பா எப்பா எனக்கு இந்த ஈட்டிய பார்க்கும் போது ஈரக்கொலை நடுங்குதடா.
ஆ என் ஈரக்கொலை பதறுதடா.
தலை மகளோ பெரியதல்ல என்று பார்த்து அழகாகவே
ஆமா. ஆ
கதை தானே இனிமேதான் வரப்போகுது கதை, நிலையத்தை போட்டு கொண்டு வந்துருவேன். எப்பா மாவுசக்கியை மை போட்டு அவன் அழகாகவே மாவோடு கொடியூர் எடுத்து மாயாண்டி சுடலைக்கு கொடுக்காம பாருங்க.
ஏய் ஆமா. எப்படி கொடுக்காம்
மூணே முக்கால் நாளிகைக்கு சிமிழுக்களே கட்டுப்பட்டு அந்த மாயாண்டி சுடலை நீலகண்ட கிடத்திலே வந்து தண்ணி குடி இருக்கும் போது போடக்கூடிய இடத்திலே அந்த அழகாக பாத்திரத்திலே வச்சக்கூடிய ரசமானதுல இருந்து அங்க சிமிழானது வெடித்து வருது பாருங்க.
கட்டுப்பட்டு. ஆமா ஆமா. சரி.
சிமிழது தான் வெடிக்குதையா, இந்த மாயாண்டி நகையது தான் கொண்டல்லவோ பகவதிகளை ஒப்படைத்து அங்கிருந்து பயணமாகி பேச்சியம்மலை கைவிடுத்து ஆறு சுடலையா அந்த நல்ல நகரத்திலே தென்காசி தான் கடந்து அங்கிருந்து பயணமாகி ஆறு ஆறு சுடலையா அங்கிருந்து பயணமாகி ஆறு ஆறு மாயாண்டி திருநெல்வேலி தான் கடந்து
மாயாண்டி இளையனையும் கொன்றானே பகவதியா வாசலில இருந்து பயணமாயி பேச்சியமலையோ ஆறாறு நல்ல நகரத்தில தென்காசி தான் கடந்து அங்கிருந்து பயணமாயி வாராறு ஐயா அங்கிருந்து பயணமாயி வாராரே
திருநெல்வேலி தான் கடந்து
பரணியில தீர்த்தமாடி
தீர்த்தமாடி
காந்திமதியை அடிபணிந்து அங்கிருந்து பயணமாகி செட்டிக்குளம் பாதையாக
காந்திமதியை அடிபணிந்து அங்கிருந்து பயணமாகி பாதையாக
நகரை விட்டு எல்லை திருத்து தான் கடந்து
நகரை விட்டு எல்லை திருத்து தான் கடந்து
மூவாரும் தூரம் முக்கோடல் பதியதில
மூவாறு தூரமேலோ கூடல் பதியதில
சிந்தாத்தங்கரையதில சிவலப்பேரி நகரத்தில
சித்தார்த்தங்கரையதில சிவப்பேரி நகரத்தில
ஒரு சிவலிங்கமாய் உருவடித்தார் உருவடித்தார். அழகு பிள்ளை சுடலை ஐயா சுடலை ஐயா ஐயா உருவடித்தார்.
சுடல ஐயா சுடல ஐயா.
ஐயா சிவலப்பேரி நகரிலே வந்து அழகாக பசுக்கு பால் வேணும் என்று சொல்லி அந்த கோனார் யாரு?
ஆமையா. ஆமா. யாரு யாரு?
சன்னாசி கோனார்.
ஓ, சன்னியாசி கோனார்.
அழகாக சிவலப்பெரிமா நகரத்திலே வந்து சன்னியாசி கோனார் மூலமாக அங்கே ஒரு நயத்தை வாங்கி
நகரத்திலே வந்து தாத்தா சன்னியாசி கோனார் இடத்துல ஒரு நிலைய வாங்கி கொண்டு,
ஈனாத மலட்டாட்டு பால் வேணும்னு கறந்துட்டு வான்னு கேட்டாருல்ல, மாட்டேன் என்று சொல்லி மாயாண்டி சொல்லும் போது
ஆமா ஆமா, பட்டையை கொண்டு போய் வைக்கும் பட்டை வலிஞ்சதில்ல.
நிறைஞ்சி வருது பாருங்க.